ஹாய் நண்பா நண்பீஸ், நவம்பர் 1ஆம் தேதி முதல் பேங்க்கில் நிறைய மாற்றங்கள் கொண்டு வர போகிறாங்க. என்ன மாதிரி மாற்றங்கள், என்ன மாதிரி புதிய விதிகள் கொண்டு வர போகிறாங்கன்னு இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். bank அக்கௌண்ட் வைத்திருப்பவங்க அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நவம்பர் 1ஆம் தேதி முதல் bank அக்கௌண்ட்டில் பெரிய மாற்றம் வந்து வரப்போகுது. இதே விஷயமா மத்திய நிதி அமைச்சகம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நவம்பர் 1, 2025 முதல் ஒரே bank அக்கௌண்ட்டில் அதிகபட்சமாக 4 நாமினிகளை வந்து சேர்க்கலாம் சொல்லியிருக்காங்க. 4 நாமினிஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த புதிய விதியின் நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாற்றம் பண்ணால் பேங்க்கில் உரிமை கோராத தீர்வுகள் எளிதாகவும் செயல்திறனை அதிகரிக்கவும் செய்யப்பட்டிருக்கான். ஏன்னா நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய bank அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் வந்து உரிமை கோராத கவர்மெண்ட்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி பார்த்தீங்கன்னா உரிமை கோராத பணமாக இன்னமும் வந்து bank அக்கௌண்ட்டில் இருக்குது. அதுக்கு யார் உரிமையாளர் தெரியாமல் இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்கிட்ட பல லட்சம் கோடி ரூபாய் வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து கரெக்டான நபருக்கு கொண்டு போய் சேர்க்காம பல லட்சம் கோடி ரூபாய் தேக்கத்திலே இருக்குது. அதனால தான் இந்த சட்டம் வந்து கொண்டு வர போகிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்க சட்டங்களை திருத்தம் பண்ண போகிறாங்க. இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1934, வங்கி ஒழுங்குமுறை சட்டம் 1949, பாரத் ஸ்டேட் வங்கி சட்டம் 1955, வங்கி நிறுவனங்கள் சட்டம் 1970 மற்றும் 1980, இந்த சட்டங்கள்லாம் வந்து திருத்தம் பண்ண போகிறாங்க. இனி வாடிக்கையாளர்கள்லாம் தங்கள் கணக்கில் ஒரே நேரத்தில் அல்லது தொடர்ச்சியாக 4 நாமினிகளே சேர்க்கலாம் சொல்லியிருக்காங்க. ஒரே நேரத்தில் 4 நபர்களையே நாமினியாக நியமிக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா உரிமை சதவீதம் வந்து குறிப்பிடலாம் சொல்கிறாங்க. அதாவது வந்து ஒருத்தருக்கு 25, ஒருத்தருக்கு 50, ஒருத்தருக்கு 25, இது மாதிரி குறிப்பிடலாம் சொல்லியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 100% இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக கூட்டினா 100% வரணும். இந்த 4 நாமினிகளை ஃபஸ்ட்டு நாமினியை வந்து உயிரோடு இருக்கிறப்போ அவருக்கே பார்த்தீங்கன்னா உரிமையை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அவர் இறந்த அப்புறம் தான் அடுத்த நாமினியை வந்து செயல்படுவார் சொல்லியிருக்காங்க. இதை முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு பெட்டி வைப்பு வசதிக்காக கொண்டு வந்திருக்காங்க. எல்லா டெபாசிட்டுக்கும் bank லாக்கருக்கும் இந்த நாமினியை வந்து நியமிக்க போகிறாங்க. 4 நாமினியை நியமிக்க போகிறாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வங்கிகளில் வெளிப்படைத்தன்மையை வந்து அதிகரிக்கும், வைப்பாளர்களுக்கு நெகிழ்வான வாய்ப்பு கிடைக்கும், உரிமை கோரல் செயல்முறைகள்லாம் எளிதாகவும் வேகமாகவும் அமையும் சொல்கிறாங்க. நிதி அமைச்சகம் விரைவில் பார்த்தீங்கன்னா bank கம்பெனிஸ் நாமினிஸ் ரூல்ஸ் 2025 இந்த மாதிரி புதிய விதியை வந்து வெளியிட போகிறாங்க. இதில் நாமினி சேர்ப்பதாகட்டும் ரத்து செய்வதாகட்டும் மாற்றுவது போன்ற நடைமுறைகள்லாம் விபரமாக குறிப்பிடப்படும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு முக்கிய திருத்தங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, தணிக்கை தரம் வந்து மேம்படுத்த புதிய விதிகள் கொண்டு வர போகிறாங்க. அதாவது ஆடிட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கான புதிய விதிகளை வந்து கொண்டு வர போகிறாங்க. கூட்டுறவு வங்கிகளில் இயக்குனர் பதவிக்காலம் பார்த்தீங்கன்னா 8 வருஷத்துலேருந்து 10 வருஷமாக உயர்த்த போகிறாங்க. முக்கிய வட்டி வரம்பு வந்து 5 லட்சத்திலிருந்து 2 கோடியாக உயர்த்த போகிறாங்க. அதுக்கப்புறம் கோரப்படாத பங்குகள் வட்டிலாம் வந்து முதலீட்டாளர் கல்வி மற்றும் பாதுகாப்பு நிதிக்கு, அதாவது IEPFக்கு மாற்ற அனுமதி கொடுத்துருக்காங்க. இன்வெஸ்டர் எஜுகேஷன் ப்ரொடெக்ஷன் ஃபண்ட் அத்தாரிட்டிக்கு மாற்றுவதற்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. எல்லா பேங்க்லேயும் இந்த புதிய விதிகள்லாம் நவம்பர் 1, 2025 முதல் நடைமுறைக்கு வரப்போது சொல்கிறாங்க. இதன் மூலமாக வைப்பாளர்கள் தங்கள் குடும்பத்தினருக்காக பாதுகாப்பான மற்றும் நெகிழ்வான நாமினியை வழங்க முடியும் சொல்கிறாங்க. இது விஷயமா உங்கள் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால், டவுட் எதனாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.